நடுவர் பணிவோட இருக்காரா இல்லையாங்கிற முடிவுக்கு இவங்க வந்துருவாங்க போல இருக்கிறது. பரதனை பற்றி சொன்னார்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியங்கள் என்று ஒரு பட்டியல் உண்டு. அவங்கள மாதிரி இருந்தேனா இவங்கள மாதிரி இருந்தேனா என்று ஒரு மிக நீண்ட பட்டியலை திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்லுவாங்க. அதுல பரதனை பத்தி ஒரு வார்த்தை வரும். வைத்த இடத்தில் இருந்தேனோ பரதனை போல. வச்ச இடத்துல ஒருத்தன் இருக்க முடியுமாங்க? உங்க பிள்ளை ஒரு இடத்துல உட்கார வைங்க, உடனே அந்த இடத்த விட்டு ஓடிடுவாங்க. வைத்த இடத்தில் எவ்வளவு நேரம் இருந்து விட முடியும்? ஆனால் பரதன் 14 ஆண்டுகள் அந்த அயோத்தினுடைய எல்லையிலேயே இருந்தான். அதுதான் பரதனுடைய சிறப்பு. இந்தியங்களை அவித்தல் மேவினான், கம்பனுடைய வார்த்தை. இந்தியங்களை அவிச்சிட்டான், புலன்களை அவிச்சிட்டான். ஏன் புலன்களை அவிச்சிட்டான்? எந்த விதமான இன்ப துன்பங்களும் இல்லாமல் பற்றற்ற துறவியாக 14 ஆண்டுகள் அந்த திசை நோக்கியே உட்கார்ந்திருப்பானாமாங்க பரதன். நீரறாத கண்ணினன், கண்களிலிருந்து நீர் சொட்டும், ஆனால் ஒரு நேரத்தில் காய்ந்து விடும். அவனுடைய கண்களில் இருந்த நீர் அறாது நின்றான் என்றால் அவனுடைய பணிவு எத்தை ராஜ்யம் அவன் பின்னாடி வந்துருச்சு. 14 ஆண்டுகள் நீ அரசன் என்று பரதனிடம் ஆட்சியை ஒப்படைத்து விட்டார்கள். ஆனால் அது வேண்டாம் என்று பணிவோடு அவன் ஒதுங்கி நின்றான். அதனால் தான் சகோதர பாசம் என்றால் பரதனை முன்னிறுத்துகிறார்கள் என்று பேசிய மாணவிக்கு உங்கள் அத்துணை பேருடைய சார்பிலும் வாழ்த்துக்களை சொல்லி துணிவின் திறமையே என்ற அணியில் நிறைவாக பேசுவதற்கு வருகிறார் செல்வி வே நந்தினி அவர்கள். அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கிறேன். மன்னிக்கவும், செல்வி மு கல்பனாதேவி அவர்கள். அவர்களை அன்பு கூர்ந்து அழைக்கிறேன்.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த தாய்மொழியாம் தமிழ் அன்னைக்கு எனது முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் எனது மறு வணக்கம். தலைப்போ கம்பன் காப்பியம் நமக்கு தரும் செய்திகள் பணிவின் பெருமையா துணிவின் திறமையா? இதுல என்னங்க சந்தேகம்? துணிவின் திறமை தாங்க. எதிர்த்தரப்புல உள்ளவங்க பணிவு பணிவு பணிவு, சரி, இவங்க துணிச்சலே இல்லாம பணிவோடு தான் வந்திருக்காங்களா, இல்ல துணிச்சலே எதிர்த்து பேச வந்திருக்காங்களா? என்னையா பேசுறாங்க நடுவர் அவர்களே? துணிச்சல் என்பது மனவலிமை, அஞ்சாமை, அச்சமில்லை என்பதல்ல, அச்சத்தை தாண்டிய செயலே துணிச்சலாகும். ராமாயணத்துல எத்தனையோ கதாபாத்திரங்கள் வந்து ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா ஒரு பெண்ணிற்கு இப்படியும் ஒரு துணிச்சல் உண்டா என்று நான் வியந்து பார்த்த கதாபாத்திரம் என்றால் அது சீதை தாங்க. சீதை என்பவள் ராமாயண காவியத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருந்தாங்க. ராமனுடைய மனைவியாகவும் துணிச்சல் நிறைந்த ஆற்றல் மிக்க ஒரு பெண்ணாக இருந்தவள் தாங்க சீதை. சீதையோட துணிச்சல் என்பதே வெறும் வெளிப்படையான போராட்டங்கள் மட்டும் இல்லைங்க, அமைதியான எதிர்ப்பும் தைரியமாக நிற்பதும் தாங்க. வாழ்க்கை முழுவதும் ஒரு துணிச்சல் நிறைந்த ஒரு பயணமாக தாங்க இருந்தது. ராவணன் யாருங்க? ஒரு 10 தலை கொண்ட ஒரு அரக்க வம்சத்தை சார்ந்தவன். அவன் சீதையை கடத்தி இலங்கைக்கு அழைத்த பொழுதும் எதற்கும் அஞ்சாமல், அவனுடைய சக்திக்கும் சூழ்ச்சிக்கும் பயப்படாமல் அவனுடைய துணிச்சலாக நிராகரித்தாள். அதுபோல அசோகவனத்தில் தங்கும் பொழுது கூட எத்தனையோ முறை அவளை கோர்ந்த பொழுதும் அவனுடைய ஆட்சி, அதிகாரம், பேரழகு எதற்கும் பயப்படாமல் நான் ராமனின் மனைவி என்ற அசைக்க முடியாத நிலைப்பாட்டில் இருந்தாங்க. இதாங்க சீதையோட துணிச்சல். சரி, ராமனுடைய சந்தேகத்தை அகற்ற, அதாவது தன்னுடைய தூய்மையை நிரூபிக்க தன்னுடைய உயிரையே சவாலாக எடுத்துக்கொண்டவள் தாங்க சீதை. இதை விட துணிச்சலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா என்னதாங்க சொல்ல முடியும்? சீதையோட இப்படிப்பட்ட துணிச்சலான சீதா தேவி இன்னொரு நபரிடம் என்னை அழைக்க என் கணவன் தான் வர வேண்டும் என்று சொல்வாங்க. இதே பெரிய துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டு தாங்க. ஏங்க அனுமன் வந்திருப்பாங்க. ஏன்னா அசோகவனத்துல எத்தனையோ ஒரு துன்பங்கள் இருந்திருக்கும். ஆனா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதையும் தவற விடுறாங்க. என்னோட கணவன் தான் வர வேண்டும், அதுதாங்க சீதாதேவியோட பெருமை. இந்த உலகத்துல வீரமும் துணிச்சலும் ஒரே நேரத்துல எடுக்கப்பட வேண்டிய ஒரு சிறந்த துணிச்சல் தாங்க. அப்படிப்பட்ட துணிச்சல் யார்கிட்ட இருக்குன்னா அது அனுமன்கிட்ட தாங்க இருக்கு. அனுமன் வந்து சிறு வயதிலேயே சூரியனை பார்த்து பழம் என்று விழுங்க நினைச்சாங்க. அப்பவே அனுமன்கிட்ட துணிச்சல் தானங்க இருந்திருக்கு. இலக்குவணனுக்காக அஞ்சி நின்ற வானர படைகளிலே நான் போவேன் என்று முன் வந்த ஒரே வீரன் அனுமன் தாங்க. அஞ்சாத வீரன் அனுமன் அவ்வழி அழிந்து விடாது புனல் நீரை நீந்தினான். எத்தனை பேருங்க கடலை பார்த்து கடக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா அனுமன் நினைச்சாங்க. அவனுடைய துணிச்சலால அந்த கடலை கடக்கும் போது கூட சூரசை சமிகை போன்ற அசுரர்களை தோற்கடித்து இலங்கைக்கு விரைந்து சென்றது ஒரு அனுமனோட துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டு தாங்க. ராவணனையே எதிர்த்து பேசுறாங்க, அது மிகப்பெரிய துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டாதாங்க இருக்க முடியும். ராவணன் வந்து அனுமனோட வால்ல வந்து நெருப்ப வச்ச பிறகும் அனுமன் வந்து எதற்குமே பயப்படலைங்க. உடனே இலங்கையை எரித்து விட்ட மாபெரும் வீரன் தாங்க அனுமன். அனுமனோட செயல் வந்து திட்டமிட்டு தாங்க இருந்துச்சு. அதற்கு முதல் படி துணிந்து செயல்பட வேண்டும் என்பது தாங்க. அனுமன் வந்து வெறும் புராண கதாபாத்திரங்கள் மட்டும் இல்லைங்க, வீரமும் துணிச்சல் நிறைந்த ஒரு மாவீரன் தாங்க அனுமன். நான் பேசின சீதையும் சரி அனுமனும் சரி இருவருமே துணிவில் சிறந்தவ தாங்க. எனவே கம்பராமாயணம் நமக்கு தரும் செய்திகள் துணிவின் திறமை என்று துணிச்சோட கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
8 மாணவிகளும் மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.